பாளை தூய சவேரியார் கல்லூரியில் முன்னாள் மாணவர் மன்றத்தின் பொதுக்குழு கூட்டம் மற்றும் குடும்ப விழா நடைபெற்றது. முன்னாள் மாணவர் மன்றத்தின் தலைவர் வழக்கறிஞர் மரிய குழந்தை வரவேற்று பேசினார். சிறப்பு விருந்தினர்களாக முனைவரும் பொருளாதார அறிஞருமான ஜெபமாலை வினான்சி, ஆராய்ச்சியாளர் முனைவர் மரியசேசு இருதயராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். விழாவில் கல்லூரியின் அதிபர் அருட்தந்தை முனைவர் இன்னாசிமுத்து, கல்லூரியின் செயலாளர் அருட்தந்தை முனைவர் லாசர் மற்றும் கல்லூரியின் முதல்வர் மற்றும் முன்னாள் மாணவர் மன்றத்தின் இயக்குனர் காட்வின் ரூபஸ், அருட்தந்தை பெர்க்மான்ஸ் மற்றும் கல்லூரியின் துணை முதல்வர் அருட்தந்தை அருள் ரவி ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னாள் மாணவர் மன்றத்தின் செயலாளர் கிளாட்வின் நன்றி கூறினார். விழாவில் முன்னாள் மாணவர் மன்ற நிர்வாகிகள், முன்னாள் மாணவர்கள், பேராசிரியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பேராசிரியர்கள் ஆரோக்கியதாஸ், நடராஜன், செல்வி, அஜிதா, சார்லட் மேரி, மார்கரெட் சங்கீதா மற்றும் செண்பகராஜ் ஆகியோர் செய்திருந்தனர்.
நிறைய பேர் வந்திருக்காங்க. பிரான்சிஸ் சேவியர் சார், அஜித் சார் வந்திருக்காரு, நாராயணன் சார் வந்திருக்காரு, அப்புறம் ஜெகநாதன் சார் வந்திருக்கிறாரு, அப்புறம் ஜெயபால் சார் வந்திருக்கிறாரு. இவங்களையெல்லாம் பார்க்கும்பொழுது உண்மையிலே ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்த அன்புமிகு முதல்வர் தந்தை அவர்களுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றி.
இந்த கல்லூரியில வகுப்பு பாடத்தை நான் படிச்சனோ இல்லையோ, வாழ்க்கை பாடத்தை ரொம்ப அருமையா படிச்சேன். ஏன் அப்படின்னா, கெமிஸ்ட்ரி வந்து அந்த முதல் பருவ தேர்வு மதிப்பெண் வரும் பொழுது நான் எதிர்பார்த்த அளவுக்கு மதிப்பெண் வரல. ரெண்டே ரெண்டு விஷயம் எடுத்தேன். ஒண்ணு, வேற கோர்ஸ் மாறணும், இல்லை அப்படின்னா இந்த கல்லூரியை விட்டு எங்கிட்டாவது போகணும். அந்த ரெண்டு முடிவு தான். அதோட என்ன பண்ணேன், அப்ப பிரின்சிபாலா இருந்த, அப்ப கண்ட்ரோலர் ஆஃப் எக்ஸாமினேஷனா ஃபாதர் ஆண்டனி சார் இருந்தாங்க. அவர்கிட்ட போய் பேசினேன், ஃபாதர் இதுதான், இந்த ரெண்டு முடிவுல ஏதாவது ஒன்று எடுக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே அவர் ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, நீ நல்லா பேசுற, நல்லா எல்லாரோடையும் பழகுற, பல்ல கடிச்சிட்டு கெமிஸ்ட்ரியை முடிச்சிடுறா, அதுக்கு பிறகு நீ வந்து இந்த ஹியூமன் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்னு ஒன்று இருக்கு, அதை போய் படி அப்படின்னு சொன்னாரு.
ரெவரண்ட் ஃபாதர் விட்டாலி டயஸ், அவருக்கு வேற எதுவுமே முக்கியம் இல்லை, கடவுள் பக்தி. நீ படிக்காம இருந்தா கூட பிரச்சனை இல்லை, ஆனா கோயில்ல போய் கோயில் சம்பந்தப்பட்ட இதுல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பார். 5:30 மணிக்கு எழும்பிடணும், எழும்பி இந்த கோயில்ல போய் உட்கார்ந்துருக்கணும். தூக்கம் தூக்கமா வரும். அவர் பார்ப்பாரு. அவர் பார்த்துட்டு இருக்கிறதுனால கோயில்ல பக்தியா இருக்கிற மாதிரி நடிக்கணும், நடிச்சுக்கிட்டே இருக்கணும். என்ன வேதனை பாருங்க, எவ்வளவு கஷ்டங்கள், பயங்கரமான. அதுக்கு பிறகு அடுத்த ஒரு வார்டன் வந்தார், லூயிஸ் சேவியர். அவர் அவரை விட ஸ்ட்ரிக்டா இருப்பார். 6 மணி என்றால் 6 மணி தான், 6:05 அல்ல அப்படின்றவார். அதாவது ஓரளவுக்கு இதுக்கு முன்னால கார்மல் ஹைஸ்கூல்ல படிச்சதுனால அது கொஞ்சம் பழகி போச்சு. கார்மல் ஹைஸ்கூல் போர்டிங்ல இருக்கும்போது நாகர்கோவில் சப் ஜெயில இருந்ததுக்கு சமம். சப் ஜெயில் இங்க வந்து சேர்ந்த உடனே நாகர்கோவில் சப் ஜெயில இருந்து பாளையங்கோட்டை சென்ட்ரல் ஜெயிலுக்கு வந்தது மாதிரி ஆயிப்போச்சு. ஆனா அப்படி கட்டுப்பாட்டிற்கு கட்டுப்பாடே இல்லாத காலம் அது. அந்த அதெல்லாம் நினைக்கிறேன், எவ்வளவு கஷ்டப்பட்டோம், எவ்வளவு சில சமயங்கள்